எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அக்குள் கருமையை நீக்கும் அசத்தலான டிப்ஸ் தான். நமது உடம்புல கருப்பாக இருக்கும் இடம்தான் அக்குள். இப்போ அக்குளில் ஏற்படும் கருமையை போக்கி பளிச்சிட சூப்பரான சில இயற்கை வழிமுறைகளை நம்ம பார்க்கலாம். நமது உடல்ல மடிப்புகள் அதிகமாக உள்ள மறைவான இடங்கள் அனைத்துமே கருமையாக தான் இருக்கும். ஏன்னாக்கா மறைவான இடங்கள்ல அதிகமான காற்றோட்டம் இல்லாதனால தான் இது கருப்பாக இருக்கிறது காரணம். இந்த இடக்கு இந்த இடங்கள்ல அழுக்குகள் மற்றும் கிருமிகள் அதிகமாக அதிகமாகறனால கருமை நிறத்தின கருமை நிறம் இங்கே ஜாஸ்தியா இருக்கு, கருப்பா இருக்குது. சரிங்களா? அப்படி நமது உடம்புல கருப்பா இருக்க இடம் தான் அக்குள். இதை எப்படி இதுல இந்த கருமையை எப்படி போக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, சர்க்கரை இருக்குங்களா, சர்க்கரையானது நமது அக்குள்களில் இருக்கும் இறந்த செல்களை நீக்கி பளிச்சிட்டு செய்யும் தன்மை கொண்டதாம். எனவே சர்க்கரையை நீர்ல கரைச்சிட்டு அதை அக்குள்களில் ஸ்க்ரப் செய்ய செய்யணும். அப்படி செஞ்சோம்னாக்கா கருமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் போயிடும். சரிங்களா? அதற்கடுத்ததா உருளைக்கிழங்குல வந்து ப்ளீச்சிங் தன்மை அதிகமாக இருக்கு. எனவே இது நமது சருமத்தில் எந்த ஒரு பக்க விளைவுமே ஏற்பட செய்யாது. உருளைக்கிழங்கு வெட்டி அதை அக்குளில் பத்து நிமிடம் மசாஜ் செஞ்சு வெது வெதுப்பான நீரில் கழுவணும். வெட்டி அங்கே வைக்கலாம், வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா அரைச்சிட்டு அதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல தேய்ச்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழ கழிச்சுட்டு அதை வாஷ் பண்ணோம்னா சரியாயிடும். சரிங்களா? அதே மாதிரி தினமும் குளிக்கிறதுக்கு முன்னாடி எலுமிச்சை சாற்றில் சிறிது தண்ணி கலந்து அதனை பஞ்சில் நனைத்து அக்குள் தேய்க்கணும். ஐந்து நிமிடம் கழித்து குளிக்கணும். இப்படி நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னாக்கா நாளடைவில் அந்த கருமை போய் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். சரிங்களா? அதற்கடுத்ததாக தயிர், மஞ்சள் தூள், தேன் மற்றும் சிறிது எலுமிச்சை சாறு ஆகியவற்றை ஒன்றாக கலந்து அதில் அக்குள்ள தடவி பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு குளிச்சிடணும். இப்படி செய்து வந்தாலும் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? அதற்கடுத்ததாக பார்த்தோம்னா பேக்கிங் சோடாவை தண்ணியில் கரைச்சிட்டு அதை பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கணும். அதை அக்குள்ள தடவி சிறிது நேரம் ஸ்க்ரப் பண்ணணும். அதுக்கப்புறமா கழுவிடணும். சரிங்களா? கழுவி உல கழுவிட்டு உலர வச்சிடணும். இந்த முறையிலையும் அக்குள்ள இருக்கும் கருமை விரைவிலேயே போயிடும். அதற்கடுத்ததாக பார்த்தோம்னா வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் நமது சருமத்தின் கருமையை போக்கி குளிர்ச்சியுடன் வைத்துக்கொள்ள உதவுது. எனவே தினமும் வெள்ளரிக்காயை வெட்டி அக்குளில் தடவி உலர வைக்கணும். இப்படி செஞ்சனாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ தெரிஞ்சிருக்கும் அக்குளோட கருமையை நீக்கிறதுக்கு மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.